இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை கல் மனசையும் கரைய வச்சிருங்க. அப்படி ஒரு உருக்கமான கதையை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே சுவாரஸ்யமான அந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்த கதையோட முடிவுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? சாயங்காலம் எப்போ ஆகும்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே அறுபது வயசுக்கு மேற்பட்ட ரிட்டையர்ட் ஆகி மகன் வீட்லேயோ இல்லை மக வீட்லேயோ இல்லை தனியாவோ இருக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்துல சந்தோஷமான நேரம் அந்த சாயங்காலம் நான்கு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் தான். தினமும் ஆறு பேர்ல இருந்து பத்து பேர் வரைக்கும் எண்ணிக்கை மாறிக்கிட்டே இருக்கும். அங்க உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல் பொருளாதாரம் எல்லாம் அலசப்படும். ஆனா வீட்டை பத்தி பேசினா சோகமாயிடுவாங்க. அங்க ரெகுலரா வர யாராவது திடீர்னு வரலன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. ஒருவேளை உடம்பு சரியில்லையோ இல்லை இறந்து போயிட்டாங்களோ அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. அவரோட வீட்டு பக்கமா திரும்பி போகும்போது ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே போவாங்க, ஏதாவது பந்தல் கிந்தல் போட்டிருக்காங்களான்னு. ஏன்னா அவங்க இருக்கிறதே அந்த வீட்டுக்கு சுமையா நினைக்கிறவங்க ஏதாவது ஒண்ணுன்னா இவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டா இருக்க போறாங்க. சட்டுப்புட்டுன்னு சோழியை முடிச்சிருவாங்க. கடைசி காலத்துல கூட தன்னோட நண்பனை பார்க்க முடியாம போறது ரொம்பவே உறுத்தலா இருக்கும். இது அவங்க வாழ்க்கை புத்தகத்தின் கடைசி அத்தியாயம். அங்க ரெகுலரா வரவர் தான் ராமானுஜம். அவரோட ஃப்ரெண்டு தான் முனுசாமி. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவங்க. ராமானுஜம் ஆபீசரா இருந்து ரிட்டையர் ஆனவர். முனுசாமி கடைசி வர கிளர்க்கா இருந்து ரிட்டையர் ஆனவர். ராமானுஜம் வீட்டுல அவருக்கு நல்ல மரியாதை. அவரோட மருமக உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க. மகனும் அப்படித்தான். அவருக்கு ஒரு மகளும் உண்டு. அவ வேற ஊர்ல இருக்கா. அப்பப்ப அங்கேயும் போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வருவாரு. அவளும் அப்பாவை நல்லா கவனிச்சுப்பா. அப்பெல்லாம் நண்பன் ராமானுஜனை பார்க்காம முனுசாமி அல்லாடி போயிடுவாரு. ராமானுஜம் சம்சாரம் இப்ப இல்ல. மகராசி பூவும் பொட்டுமா போய் சேர்ந்துட்டா. முனுசாமி தன் சம்சாரத்தோட மகன் வீட்டுல தான் இருக்காரு. அவருக்கு அவர் மகன் வீட்டுல கவனிப்பு இல்ல. அவர் அவரோட மருமக திட்டிக்கிட்டே இருப்பா. இருக்கிற பிரச்சனையில இதுங்க வேற உசுர வாங்குதுங்க என்று அடிக்கடி பேசுவாள். அதை கேட்கிறப்போ அவருக்கு மனசே உடஞ்சி போயிடும். நாம இப்படி பாரமா இருக்கிறோமேன்னு ரொம்ப வேதனைப்படுவாரு. அதை முனுசாமி ராமானுஜம் கிட்ட சொல்லி புலம்புவாரு. அந்த மாதிரி நேரத்துல ராமானுஜம் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு பெருமைப்படுவார். ராமானுஜத்துக்கு ஒரு ஆசை, நண்பனை குடும்பத்தோட வீட்டுக்கு அழைச்சி ஒரு வேளை விருந்து வைக்கணும்னு, தன்னோட பெருமையை காமிக்கணும்னு ஆசை. அதை மருமக கிட்ட சொன்னாரு. அவளும் அதுக்கு என்ன மாமா, தாராளமா கூட்டிட்டு வாங்க, வர வெள்ளிக்கிழமை மத்தியானம் அழைச்சிட்டு வாங்க மாமா என்றாள். அவரும் முனுசாமி கிட்ட விஷயத்த சொல்லி விருந்துக்கு அழைச்சாரு. ஏற்கனவே ராமானுஜத்துக்கு அவர் வீட்டுல நல்ல மரியாதை இருக்கிறதுனால முனுசாமியும் அவர் வீட்டுக்கு வரத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. வாக்கிங் நண்பர்களும் அவரோட போயிட்டு வாங்கன்னு ஊக்கப்படுத்தினாங்க.
முனுசாமியும் ஒத்துக்கிட்டாரு. ராமானுஜமும் அதை பெருமையா நினைச்சாரு. வெள்ளிக்கிழமை ராமானுஜம் வீட்டுல விருந்து தயாராயிட்டு இருந்துச்சு. ராமானுஜம் நண்பனுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் பண்ண சொன்னாரு. மதியானம் ஒரு மணிக்கு முனுசாமி தன்னோட சம்சாரத்தோட வந்தாரு. ராமானுஜம் அவங்கள வரவேத்து சாப்பிட சொல்லி பக்கத்துல இருந்து மருமகளை பரிமாற சொல்லி பாத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. தாம்பூலம் கொடுத்து உபசரிச்சா மருமக. முனுசாமிக்கும் அவர் சம்சாரத்துக்கும் கண்ணு கலங்கிடுச்சு. ராமானுஜத்துக்கு அவர் வீட்டுல இருக்கிற செல்வாக்கு மரியாதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் பொறாமையே பட்டுட்டாரு முனுசாமி. முனுசாமி தான் வீட்டுல தன்னை எப்படிலாம் கேவலமா நடத்துறாங்கன்னு ராமானுஜம் வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து கண் கலங்கி போயிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் ராமானுஜத்தோட மருமகளை மனசார பாராட்டினாங்க, வாழ்த்திட்டு கிளம்புனாங்க. ராமானுஜம் அவங்கள பஸ் ஸ்டாண்ட் வர கொண்டு விட்டுட்டு வர போனாரு. அவங்க பஸ் ஸ்டாண்ட்லயும் அவரை பாராட்டினாங்க. நான் இன்னைக்கு சாயங்காலம் வாக்கிங் நண்பர்கள்ட்ட நடந்ததெல்லாம் சொல்ல போறேன், நீங்களும் வந்துருங்க ராமானுஜம் என்றார் முனுசாமி. ராமானுஜத்துக்கு ரொம்பவே சந்தோஷம். அவங்கள வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு திரும்பினாரு. அப்ப அவரோட மருமக அவ அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தா. ஆமாம்மா, ரெண்டும் போயிடுச்சுங்க, இதுதான் கொண்டு போய் விட போயிருக்கு, இதுவே தண்டம், இது வேற ரெண்டு தண்டத்தை கூட்டிட்டு வருது, அதுங்க என்னமோ சோத்தையே பார்க்காத மாதிரி அப்படி முழுங்குச்சுங்க, இது இருக்கே வையி வையின்னு உசுரை எடுத்துச்சு, இப்ப திரும்ப சாதம் வச்சிருக்கேன், இந்த சனியனுக்கு மாசம் வர ஐம்பதாயிரம் பென்ஷனுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, இல்லைன்னா இது போய் மக வீட்டுல போய் உக்காந்துக்கிட்டு பென்ஷன் எல்லாத்தையும் மகக்கிட்டே கொடுத்துரும், இதை கட்டிக்கிட்டு அழுவணும்னு எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணி தொலையிறது, இதை நம்பி வீட்டை வேற வாங்கிட்டனே, இஎம்ஐயே இதுல தான் போயிட்டு இருக்கு, இல்லைன்னா இந்த சனியனை அப்பயே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பேன் என்று மருமகள் போனில் சொல்லி கொண்டிருந்தாள். அதுக்கு அந்த அம்மா ஏதோ சொல்ல இவ ம் பண்ணி தொலைகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராமானுஜத்துக்கு வேர்த்து கொட்டியது. மாமனாரை பார்த்ததும் உடனே, மாமா அவங்க ரெண்டு பேரையும் வழி அனுப்பிட்டீங்களா, கொஞ்சம் இருங்க சாப்பிடலாம் என்று கூறினாள். வேணாமா எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு அவரோட அறைக்குள்ள இருந்த தன்னோட சம்சாரம் படத்துக்கு முன்னாடி போய் நின்னார். கண்ணீர் தார தாரையா ஊத்துச்சு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே நீ போய் சேர்ந்துட்ட, கொடுத்து வச்ச மகராசின்னு சொல்லி குலுங்கி குலுங்கி அழுதார். அன்னையிலிருந்து அவர் சாயங்காலம் வாக்கிங் மீட்டிங்க்கு போறதே இல்லை. இந்த கதையை நான் சொல்லும் போதே எனக்கு அழுகழுகையா வந்துருச்சுங்க. இப்படியும் நிறைய சம்பவங்கள் நாட்டுல நடந்துகிட்டு தாங்க இருக்கு. வயசானாலே எல்லாரும் பாரம்னு தான் நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரும் வயசானவங்கள பாரம்னு நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கும் ஒரு நாள் கண்டிப்பா வயசாகதாங்க செய்யும். இதே நிலைமை நமக்கு வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.